வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலையில் இன்றைய தினம் நிலநடுக்கம் பதிவு. யாழில் கொடூரமாக தாக்கப்பட்ட வைத்தியர், சந்தேக நபர்களை விடுவித்த காவல்துறையால் வெடித்தது சர்ச்சை. பாதாள உலக குழுக்களோடு தொடர்புடைய அரசியல்வாதிகள் அனுரவுக்கு முஜிபுர் ரஹ்மான் சவால். மன்னாரில் காற்றாலை விவகாரம் கொழும்பில் வெடிக்கவுள்ளது நாளை பாரிய போராட்டம். விரைவில் சுமந்திரனுக்கு ஓய்வு, என்பிபி தரப்பின் அதிரடி கருத்து. மகிந்தவுக்காக தமிழ் எம்பிக்களை கடத்திய கருணா பிள்ளையான் அம்பலமானது உண்மைகள். அரியநேத்திரனை வைத்து பொய் பிரச்சாரம், சுமந்திரனுக்கு பதிலடி கொடுத்த முன்னாள் எம்பி. இடிந்து விழுந்த யாழ்ப்பாண மந்திரிமனையை பார்வையிட்டார் சிவஞானம் ஸ்ரீதரன்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
திருகோணமலை கடற்பகுதியில் 3.9 ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. திருகோணமலையில் இருந்து வடகிழக்கே 60 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக புவிச்சரிதவியல் அளவு மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது. இன்று மாலை சுமார் 4:06 மணியளவில் இந்த நில அதிர்வு பதிவானதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிறுவப்பட்ட 4 நிலநடுக்க வரைபடங்களாலும் இந்த நில அதிர்வு பதிவு செய்யப்பட்டதாக பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வு வரைபடங்கள் மாகாணதர, ஹக்மான, பல்லேகல மற்றும் புத்தங்கல பகுதிகளில் நிறுவப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக சுனாமி எச்சரிக்கை எதுவும் இல்லை என பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வைத்தியர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்திய இருவர் காவல்துறையால் விடுவிக்கப்பட்டுள்ள சம்பவம் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நேற்று இரவு கோப்பாய் காவல் பிரிவுக்குட்பட்ட உரும்பிராய் பகுதியில் வீதியால் வைத்தியர் ஒருவர் சென்று கொண்டிருந்தார். இதன்போது மதுபோதையில் இருந்த ஒரு குழுவினர் போக்குவரத்துக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் வீதியில் நின்று கொண்டிருந்தனர். இதன்போது குறித்த வைத்தியர் தான் செல்வதற்கு வழிவருமாறு கூறிய போது அவர் மீது அங்கிருந்த கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ளது. தாக்குதலுக்கு இலக்காகி காயமடைந்த வைத்தியர் இது குறித்து கோப்பாய் காவல்துறைக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இதன்போது அங்கு வந்த கோப்பாய் காவல்துறை இருவரை கைது செய்த நிலையில் ஏனையோர் தப்பி ஓடியுள்ளனர். பின்னர் குறித்த வைத்தியர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருவரையும் விடுவிக்குமாறு கோப்பாய் காவல் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி தெரிவித்தமைக்கு அமைவாக பிணை ஏதுமின்றி அவர்கள் இருவரையும் விடுதலை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வைத்தியர் இன்னும் வைத்தியசாலையில் இருந்து சிகிச்சை பெற்று வரும் நிலையில் காவல்துறையினர் தாக்குதல் மேற்கொண்ட இருவரையும் விடுவித்தமையானது குறித்த கும்பலுக்கும் காவல்துறைக்கும் இடையில் தொடர்பு உள்ளதா என்ற கேள்வியை மக்கள் மத்தியில் எழுப்புவதாக மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
பாதாள உலக குழுக்களுடன் நெருங்கிய தொடர்புகளை மேற்கொண்டு வரும் அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை ஜனாதிபதி உடனடியாக நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களுடன் அரசியல்வாதிகள் நெருங்கிய தொடர்புகளை மேற்கொண்டு வருவதாக ஜனாதிபதி நேற்று தெரிவித்த நிலையில் அந்த அரசியல்வாதிகளின் பெயர்களை துல்லியமாக நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் யார்? பாதாள உலக குழுக்களின் பணத்தை பெற்ற அரசியல்வாதிகள் யார்? பாதாள உலக குழு உறுப்பினர்களின் வீடுகளுக்கு சென்ற அரசியல்வாதிகள் யார் என்பதை பெயர் மற்றும் முகவரியோடு ஜனாதிபதி தனித்தனியாக வெளிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். கொழும்பில் மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக பாரிய போராட்டம் ஒன்று ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் முன்னெடுக்கப்பட உள்ளது. இப்போராட்டம் நாளை இடம்பெறவுள்ளது. இந்த விடயத்தை மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மாக்கஸ் அடிகளார் தெரிவித்தார். மன்னாரில் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக இன்று 47வது நாளாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை தெரிவித்தார். மன்னாரில் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் நாளை தினம் கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் மாலை 2 மணிக்கு முன்னெடுக்கப்பட உள்ளது. மன்னார் மாவட்டத்தில் இருந்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் தமது கிராமங்களில் கலந்து கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 47 நாட்களாக மன்னாரில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் வேளை அரசாங்கத்தால் இதுவரை எவ்வித சாதகமான பதிலும் கிடைக்கப்பெறவில்லை. இந்நிலையில் இந்த கோரிக்கையை முன்வைத்து நாளை வெள்ளிக்கிழமை மாலை ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக போராட்டம் இடம்பெறவுள்ளது. இந்த போராட்டத்தில் தென்பகுதியில் உள்ள சிங்கள சகோதரர்கள் மற்றும் மத தலைவர்கள் இணைந்து போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran மற்றும் அவரின் கும்பலுக்கு விரைவில் நிரந்தர ஓய்வு கிடைக்கும் என மட்டக்களப்பு கல்குடா தொகுதியின் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் திலீப் குமார் தெரிவித்தார். இந்த விடயத்தை அவர் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் தெரிவித்தார். அனுர அரசுக்கு ஆரம்பத்தில் வாக்களித்த மக்கள் இன்று பிழையானவர்களை தெரிந்தெடுத்திருக்கிறார்கள் என்று வருத்தப்படுவதாக சுமந்திரன் கருத்து வெளியிட்டார். இதற்கு பதிலளித்த விதமாக அவர் இந்த கருத்தை பதிவிட்டார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் இனி கிடைக்காது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வரியில்லா வாகன இறக்குமதி அனுமதி பத்திரம் கிடைக்காது. சிங்கள பௌத்த பேரினவாத அரசியலை அனுர செய்யவில்லை என்பதால் தமிழ் தேசிய அழிவு அரசியலை வைத்து பிச்சை எடுக்க முடியாத நிலைமை. தென்னிலங்கையில் ரணில் ராஜபக்ச மற்றும் பண்டாரநாயக்க குடும்பங்கள் நிரந்தர அரசியல் ஓய்வுக்கு செல்வது போல விரைவில் சுமோ கும்பலுக்கும் ஓய்வு கிடைக்கும். ஆனால் எந்த ஒரு அரசு கொடுப்பனவும் கிடைக்காது. அஸ்வேசுமவுக்கு மட்டும் விண்ணப்பிக்க முடியும் என்று அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் உலக வரலாற்றில் 3 தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் தெரிவித்தார். குறிப்பாக 2006ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இருந்து விலகுவதாக 37 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்தனர். வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றவில்லை என்றால் நாடாளுமன்றம் கலையும் என்ற அடிப்படையில் அதில் தமிழ் தேசிய கூட்டணியில் இருந்து 22 உறுப்பினர்களும் சிலரை தமக்கு ஆதரவாக எடுக்க மஹிந்த ராஜபக்ஷ தரப்பு முயற்சித்தது. இருப்பினும் அது சரிவராத காரணத்தால் அதில் சிலர் கடத்தப்பட்டு கருணாவின் பெயரில் எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் கடத்தக்காரர்களின் தரப்பில் பிள்ளையானின் பெயரே தெரிவிக்கப்பட்டதென்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு இன்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் அடுத்த அகழ்வுக்கான பாதீட்டை மன்றில் சமர்ப்பித்தார். பாதீட்டை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் வரும் அக்டோபர் 1ஆம் தேதி முன்னேற்ற அறிக்கையை அவதானிப்பதற்கான நடவடிக்கையை அதனுடைய அறிக்கையை பெற்றுக்கொள்ள தவணையிட்டுள்ளது. அக்டோபர் 1ஆம் தேதி பாதீடு நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அதே மாதம் 21ஆம் தேதி அடுத்த கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கப்படும் என்றும் சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்தார். இதேவேளை இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் நிறைவில் இதுவரை 240 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதில் 239 எலும்புக்கூடுகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் சிறுவர்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் காணப்படுவதோடு சிறுவர்களின் ஆடைகள், பொம்மைகள், காலணிகள், புத்தகப்பை, பால் போத்தல் உள்ளிட்ட பல தடயப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழரசுக் கட்சியிலிருந்து நான் விலக்கப்பட்டேன் என்று தெரிவித்து இதுவரை எனக்கு எவ்வித உத்தியோகபூர்வ கடிதமும் கிடைக்கவில்லை என தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பல்வேறு ஊடகங்களிலும் மற்றும் கூட்டங்களிலும் நான் தமிழரசுக் கட்சியில் இருந்து விலக்கப்பட்டதாக பலதரப்பட்ட தகவல்கள் வெளியாகின. இருப்பினும் இது தொடர்பில் நான் தமிழரசுக் கட்சிக்கு விளக்கம் கோரி அனுப்பிய கடிதத்துக்கு இன்னும் எனக்கு பதில் கடிதம் கிடைக்கவில்லை. இந்த கடிதத்தை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் செயலாளர் ப. சத்தியலிங்கம் பதவியில் இருந்தபோது நான் சமர்ப்பித்த நிலையில் இன்று வரை எனக்கு பதில் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. ப. சத்தியலிங்கம் பதவியில் இருக்கும்போது நான் அனுப்பிய கடிதத்துக்கு இன்று செயலாளராக இருக்கும் சட்டத்தரணி MA. சுமந்திரனிடமிருந்து பதில் கடிதம் வருமாயின் அது போலியானதாக கருதப்படும் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தார். வடக்கு கிழக்கில் தொல்பொருள் சின்னங்களை பாதுகாப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுப்போம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். யாழ் நல்லூர் தொல்பொருள் சின்னமான மந்திரிமனையை இன்று காலை பார்வையிட்ட சிவஞானம் ஸ்ரீதரன் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் வடக்கு கிழக்கு மக்களின் பூர்வீக அடையாளங்களை நிலைநிறுத்துகின்ற மிக முக்கியமான சங்கிலிய மன்னன் வாழ்ந்த காலத்தில் இருந்த மந்திரிமனை நேற்று மழை காரணமாக ஒரு பகுதி இடிந்து விழுந்துள்ளது. அந்த பகுதியை பார்வையிட இன்று காலை நாங்கள் சென்றிருந்தோம். இது முக்கியமானதும் மிக கவலையான விடயமுமாகும். இந்த மந்திரிமனை தமிழர்களின் வரலாற்று தொன்மையான இடம். இதனை பாதுகாத்து புனரமைத்து பாதுகாக்கப்பட வேண்டிய பல முயற்சிகள் எடுத்த போதும் ஒரு சில தனிநபர்களின் நீதிமன்ற வழக்கின் காரணமாக இழுபறி நிலையிலேயே இது காணப்படுகிறது. இந்த கட்டிடத்தை புனரமைத்து இந்த தொல்பொருள் அடையாளத்தை எங்களின் பூர்வீக அடையாளமாக நிலைநிறுத்துவதற்குரிய மிக முக்கியத்துவத்தை உணர்த்தி இருக்கிறது. அதன் அடிப்படையில் யாழ்ப்பாண நல்லூர் பகுதியில் உள்ள மந்திரிமனை யாழ்ப்பாண மாவட்ட தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகளுடன் சென்று பார்வையிட்டு அதற்குரிய ஆலோசனைகளை பெற்றுள்ளேன். இந்த மந்திரிமனையை பாதுகாப்பது தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள உள்ளோம் என்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் மேலும் கருத்து வெளியிட்டிருந்தார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.